விடுதலை திருநாளாகிய இன்று என்னுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் நான் வாசித்த கவிதை. தலைப்பு சுற்றும் ரத்தம் சுற்றம் பார். ரத்தம் சிந்தி விடுதலை பெற்று தந்த வீர தியாகிகளுக்கு ரத்தம் தந்து நன்றி கூறும் இரத்த கொடையாளர்களுக்கு கோடி வணக்கம். ஆண்டுதோறும் கொடையாளர்களை அதிகரித்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகளை கடந்திருக்கும் நல்லுள்ளம் கொண்ட நேதாஜி தேசிய இயக்கம் சமூக செயற்பாட்டாளர் நேதாஜி சுவாமிநாதன் அவர்களுக்கும் தங்க மனம் கொண்ட தங்கமயில் ஜுவல்லரி நிர்வாகத்தினருக்கும் வணக்கம். இடம் தந்து எங்கள் எல்லோர் இதயங்களிலும் வீற்றிருக்கும் குஜராத்தி சமாஜ் நிர்வாகத்தினருக்கு நல்வணக்கம். ஆடிப்பாடி கழித்து ஆடிப்பாடி கழித்து விடுதலை திருநாளை வீணாக்காமல் ஓடி ஆடி சேவையாற்ற வந்திருக்கும் இளைய தலைமுறைக்கு வாழ்த்துக்கள். மருத்துவம் அது ஒரு மகத்துவம், மருத்துவம் அது ஒரு மகத்துவம் என்று சொல்லி இரவு பகல் பாராது பணியாற்றும் மருத்துவ துறையினருக்கு நன்றி கலந்த வணக்கம். சுற்றும் ரத்தம் சுற்றம் பார். தாயின் குருதியும் தந்தையின் குருதியும் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தையின் குருதியும் கூட ஒன்றாயிருப்பதில்லை. தாயின் குருதியும் தந்தையின் குருதியும் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தையின் குருதியும் கூட ஒன்றாயிருப்பதில்லை சில நேரங்களில். ஆனால் ஒரே ரத்தம் என்று ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டு வீணாய் சிந்துகிறோம் குருதி. குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை, குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை. ஆனால் சுற்றமெல்லாம் குற்றமாகவே தெரிகிறார்கள் நம் கண்களுக்கு. இன்றைய தலைப்பை கண்டதும் நம் உடலை சுற்றும் குருதியின் சிறப்பை எண்ணி பார்த்தேன். மனதில் தோன்றியதை வரிகளாக்கினேன். நீங்களும் எண்ணி பார்ப்பீர்கள் நான் வாசித்து முடித்ததும். விழிகள் இரண்டும் விளையாட்டுக்கு கூட இருக்கும் இடம் விட்டு நகர்வதில்லை. காதுகள் இரண்டும் பேசுவதை கேட்பதை தவிர பெரிதாக வேறொன்றும் செய்வதில்லை. எட்டு வைத்து நடப்பதும் எட்டு வைத்து நடப்பதும் எட்டி உதைப்பதையும் தவிர கால்கள் இரண்டும் எதுவும் செய்வதில்லை. நிமிர்ந்து நிற்பதை தவிர நிமிர்ந்து நிற்பதை தவிர தண்டுவடம் தனியாக எது ஒன்றும் செய்வதில்லை. கைகளும் கூட கைகளும் கூட விரல்களின் துணை கொண்டு எடுப்பதும் வைப்பதுமாக செய்வதையே திரும்ப திரும்ப செய்கின்றன. நறுமணம் துர் துர்நாற்றம் வேறுபாடு பாராது நறுமணம் துர்நாற்றம் வேறுபாடு பாராது இரண்டையுமே ஒன்றாகவே உள்ளிழைக்கின்றன நாசித்துவாரங்கள். கல்லீரல், நுரையீரல், சிறுகுடல் இன்ன பிற உறுப்புகளும் கூட இருக்கும் இடத்திலேயே இயல்பாய் இயங்கிக் கொண்டிருக்கின்றன நாம் உயிரோடு இருக்கும் வரை. ஆனால் ஆனால் அங்கங்களில் எங்கு அடிபட்டாலும் அருவி என கொட்டும் குருதி ஓய்வு உறக்கமின்றி உச்சி முதல் பாதம் வரை உருண்டோடி உற்சாகம் தருகிறது. சுற்றி சுற்றி வரும் குருதி, சுற்றி சுற்றி வரும் குருதி அங்கங்களில் ஒன்றை பகையாளியாக பார்த்திடின், அங்கங்களில் ஒன்றை பகையாளியாக பார்த்திடின் உடலில் உயிர்தான் இருந்திடுமோ? மண்ணில் நாமும் மனம் போல் அலைந்து திரிந்திடுவோமோ? தானமாய் தந்திடலாம், தானமாய் தந்திடலாம் அங்கங்கள் அனைத்தையும் இறப்பிற்கு பின். இருக்கும் போதே நம்மால் தரக்கூடிய தானம், இருக்கும் போதே நம்மால் தரக்கூடிய தானம் அல்ல அல்ல ஊற்றெடுக்கும் குருதி தானம். சுற்றம் பார்க்காது தந்திடுவோம், சுற்றம் பார்க்காது தந்திடுவோம், எல்லோரையும் சுற்றத்தார் ஆக்கிடுவோம் குருதி கொடை செய்து. நன்றி, வணக்கம்.